இந்த பீட்டத்தில் இருக்கும். யாருக்கு என்ன வேணுமோ இருக்கு. ஒரு மல்டி பஜார் மாதிரியா இப்போ இருக்கு நமக்கு. எதுக்கு யாரு பன்சார் கடைன்னு சொல்றாரு. பன்சார் பழைய பேர் அது. பன்சார் கடைன்னு சொன்னா எந்த மருந்து வேணுமான ஒரே ஷாப்பில் கிடைக்க மாதிரியா வேணும். அப்படிதான் எனக்கு சங்கல்பம், எனக்கு ஆசை அதுதான். ஒரு தடவை இங்க வந்தா யாருக்கு என்ன வேணுமோ அது பிடிக்கிறார், அது பிடிச்சிட்டு போகும். நோ, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஒண்ணுமே இல்லை. எந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், அவங்களே அவங்களே இருக்கிறார். நோ ரெஸ்ட்ரிக்ஷன். யாருமே படிப்பு சொல்றது இல்லை இதுக்குள்ள. யோகம் யாருக்கு யோகம் வேணுமோ யோகம் எடுக்கலாம். யாருக்கு பகவத்கீதா பத்தி வேணுமோ அது மெமரி பவர் அது கூட எடுக்கலாம். யாருக்கு இசை
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
முதல் எல்லாருக்குமே புத்தாண்டு நல்ல வாழ்த்துக்கள். இந்த வருஷம் விஸ்வாவசு இந்த பெயர், அந்த பெயரிலேயே ஒரு சந்தோஷம் வரும். இதுவரைக்கும் வந்த பெயர்கள் குரோதி, விக்கிரதி, என்னென்னவோ அந்த பேர் கேட்கறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த மாதிரி எல்லாம் வந்தது. பகவான் கிருபையினால இந்த வருஷம் விஸ்வாவசு அப்படி பேரு வந்தது, நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஸ்வாவசு நாமத்திலே உலகத்துக்கு மக்களுக்கு நல்லதாகும். ஜனங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன வித்யா வசதி, ஆயுர் ஆரோக்கியம் என்ன வேணுமோ இந்த பிரஜா பிரதிநிதிகள் இருந்த அப்படியான கவர்மெண்ட் பிரஜா பிரதிநிதிகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியணும், மக்களுக்கு எது வேணுமோ, என்ன சௌகரியம் வேணுமோ, எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன வேணுமோ. படிப்பு ரொம்ப முக்கியமானது, ஹெல்த்து ரொம்ப முக்கியமானது. இதுவரைக்கும் ஆத்தியாத்மிகமான விசாரங்கள் எல்லாம் இந்த சமஸ்தா என்னென்ன நடக்குமோ ஸ்ரீதேவி எல்லாம் சொல்லியிருக்கு. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாம் ஆத்தியாத்மிக கூட வேணும் நமக்கு. அப்படியே இந்த சோஷியல் மக்களுக்கு சேவா விசாரமா, வைத்திய விசாரமா டாக்டர் சிவா உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ ரொம்ப டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் என்னென்ன பண்ண போகிறதுன்ட்டு, எங்கெங்க என்னென்ன பண்ணுறதுன்ட்டு, நாத சிகிச்சா அண்ணா என்னது, மெடிக்கல் கேம்ப் என்னது, ஆத்தியாத்மிக ஆன்மீகமான பூஜா விதானம் என்னது, மெடிடேஷன் என்னது, இந்த ராகசாகர இசை பற்றி கூட உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு. சங்கீதம் அப்படியே இதெல்லாம் நடக்கிறது. பகவானுடைய கிருபை. நாங்க செய்யும் அப்படி நாங்க நினைச்சிட்டு இருக்கு, ஆனா அவர் தான் எல்லாம் செய்யறாரு. இன்விசிபிள் காட். அவன் சுவாமி காண்றதில்லை. எது காண்றதுன்றோ அது போயிடும். இந்த காணாம இருக்கே இன்விசிபிள் ஹேண்ட் பகவான். அப்படியும் பேர்கள் ரொம்ப இருக்கு. 1000 பேர்கள் இருக்கு சுவாமிக்கு, 1000 நாமங்கள் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் விதமான உபாசனா பண்றார். ஒருத்தர் சோஷியல் ஆக்டிவிட்டி, சோஷியல் சேவா, மனிதனுக்கு சேவா, அதே ஒரு பூஜை. கஷ்ட காலத்தில் யார் இருக்கிறாரோ, பசி யார் இருக்கா, அவங்களுக்கு உதவி செய்யறதே ஒரு யோகம், ஒரு பூஜை அப்படி நினைச்சுட்டு இருக்கிறார். அது நான் தமிழ்நாடுல ரொம்ப பார்த்தேன். அந்த மாதிரி இருந்த ஆளுகளுக்கு நீடி பர்சன், பசி யார் இருக்கோ அவங்களுக்கு சாதம் கொடுக்கறது, யாருக்கு இந்த வித்யா வேணுமோ வித்யா தானம் பண்றது, படிப்பு தானம் பண்றது. அப்படியே ரொம்ப வசதி நல்லா இருந்தா, பணம் இருந்தா எல்லா ஏழைகளுக்கு கொடுக்கறது சகாயம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறது கூட அது ஒரு பூஜை தான். அப்படி நம்ம தத்த பீட்டத்தில் இருந்த நம்ம டிவோட்டீஸுக்கு, பக்தர்களுக்கு அதுதான் நாங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கறது. பிரத்யக்ஷ பூஜை உனக்கு வேணும் சொன்னா மனிதனுக்கு சேவை பண்ணுங்கோ, அதுதான் பிரத்யக்ஷ பூஜை. அப்படின்னா ஏன் இந்த கோயில் இந்த ஐடல் அதெல்லாம் இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அது கூட ரொம்ப பேருக்கு வேணுமே, அது ஒரு மக்களுக்கு சேவைதான். ரொம்ப பேர் அந்த நம்பிக்கை இருக்கே, அந்த நம்பிக்கை அவசரமா யார் யார் என்னென்ன நம்பிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி தெய்வங்கள் அங்கே வேணும் அவருக்கு. மானசீகமான தெய்வீகமான ஒரு சமாதானத்துக்கு நம்ம கோயில்கள் வேணும் நமக்கு. நம்மளுடைய மனிதனுடைய சம்பிரதாயம், இந்தியாவோட சம்பிரதாயம், மகாபாரத சம்பிரதாயம் நமக்கு அது கொஞ்சம் பேருக்கு அது வேணும். சில பேருக்கு நாதம் சங்கீதம் வேணும், அதுதான் நம்பிக்கை அவருக்கு. ஸோ அது கூட இந்த பீட்டத்தில் இருக்கும். யாருக்கு என்ன வேணுமோ இருக்கு. ஒரு மல்டி பஜார் மாதிரியா இப்போ இருக்கு நமக்கு. எதுக்கு யாரு பன்சார் கடைன்னு சொல்றாரு. பன்சார் பழைய பேர் அது. பன்சார் கடைன்னு சொன்னா எந்த மருந்து வேணுமான ஒரே ஷாப்பில் கிடைக்க மாதிரியா வேணும். அப்படிதான் எனக்கு சங்கல்பம், எனக்கு ஆசை அதுதான். ஒரு தடவை இங்க வந்தா யாருக்கு என்ன வேணுமோ அது பிடிக்கிறார், அது பிடிச்சிட்டு போகும். நோ இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், அவங்களே அவங்களே இருக்கிறார். நோ ரெஸ்ட்ரிக்ஷன். யாருமே படிப்பு சொல்றது இல்லை இதுக்குள்ள. யோகம் யாருக்கு யோகம் வேணுமோ யோகம் எடுக்கலாம். யாருக்கு பகவத்கீதா பத்தி வேணுமோ அது மெமரி பவர் அது கூட எடுக்கலாம். யாருக்கு இசை பஜன்ஸ் சங்கீதம் நாதம் அது கூட. எதுக்கான நாதத்தினாலே இந்த சரீரம் நல்லதாகும். நமக்கு போஜனம் மாதிரி, நமக்கு பஜனை மாதிரி. போஜனம் இந்த சரீரத்துக்கு, நாதம் பஜன் மைண்டுக்கு. இசை இல்லாம யாருமே இல்லை, எல்லாருக்கும் வேணும் இந்த காலத்திலே. அது பகவான் புகழப்பு இருக்கட்டும், உலகம் புகழப்பு இருக்கட்டும், பரவாயில்லை. ரெண்டாவது சரீர சேவை, இந்த மெடிக்கல் சேவை, அதுதான் மானவ சேவை. இது டாக்டர் சிவா சொன்ன மாதிரி இந்த மாதிரி நடக்கிறது. நாளைக்கு கூட ஒரு ராகசாகரம் வச்சுட்டு இருக்கீங்க. இந்த புதிய வருஷம் ரொம்ப நாளாச்சு வந்துன்னா ரெண்டு வருஷம் ஆகி போயிடுத்து வந்து. ஸோ எல்லாருக்கும் நல்லதாகட்டும் அப்படி ஆசீர்வதிச்சு அவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் நீ எது எது நோட்டு பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்னென்ன அது பிடிச்சிக்கணுமோ பிடிச்சிக்கோங்க, நல்லதாகும். நாங்கள் எல்லாம் மிடில் கிளாஸ் பீப்புள் ஆசிரமம் இது, அது மட்டும் நினைச்சிக்கோங்கோ. பணக்காரம் யாருமே இல்லை இங்கே. எல்லா வேலைகள் பண்றாரு, கம்ப்யூட்டர் வேலை பண்றாரு, வியாபாரம் பண்றாரு, சின்ன சின்ன டாக்டர்ஸ் இருக்கு. ஒருத்தருமே கோட்டியாதிபதி மில்லியனர்ஸ் யாருமே இல்லை இங்கே. எங்க வேறு வேறு ஆசிரமத்துக்கு அங்கங்கன்னு போய் பார்த்தா பெரிய பெரிய மில்லியனர்ஸ் எல்லாம் சப்போர்ட் இருக்கு. நமக்கு சப்போர்ட்டு மக்கள்களை தான், நமக்கு ஏழைகளை தான் நமக்கு சப்போர்ட் இருக்கு. எல்லாருமே ஏதாவது ப்ரோக்ராம் வேணுமானா எல்லாம் அவங்களே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுன்னுட்டு பண்ணிடுவார். அதுதான் நமக்கு இங்கே பேங்க் பேலன்ஸ் என்னன்னா நிஜமான ஒரு பந்துகள், நிஜமான ஒரு பக்தர், நிஜமான ஏழை பக்தர்கள் தான். அவங்களுக்கே வந்துடும். இங்க நான் சாப்பிட்டு போனேன், எனக்கு நல்லதாயிடுச்சு, எனக்கு வேலை கிடைச்சது, இதோ நான் இன்னொருத்தருக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படி சொல்றான். அந்த மாதிரி ஒரு காட்சி பகவான் தந்திருக்கு நமக்கு. இந்த தட்சிண பாரதம் அகஸ்தியர் நிர்மாணம் பண்ணது. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்த கலை இசை எங்குமே இல்லை. ஆலயம் பார்த்தா, பிரகதீஸ்வர ஆலயம் பார்த்தா எப்படி அதெல்லாம் கட்டினார், அந்த இன்ஜினியரிங் எப்படி பெரிய பெரிய கல்லுகள் எப்படி தூக்குனார் மேலுக்கு, எப்படி போயிடுது, கிரைம்ஸ் ஒண்ணுமே இல்லையே, எப்படி ஆயிடுது அதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்தா நமக்கு ஆச்சரியமாகும். எல்லாம் இருக்கு இங்கே தமிழ்நாட்டிலே. நவகலா நவவிதமான 9 தான் இருக்கிறது சாஸ்திரத்துல. ஆ 9 இங்க இருக்கு. ஆஸ்திகர் நாஸ்திகர், மானவ சேவா மாதவ சேவா. அதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா சீசன் பார்க்க முடியும். அந்த மாதிரி எல்லா விதமான புராணங்கள், எல்லா விதமான ராமாயணம், எல்லா விதமான பாகவதம், எல்லா விதமான சோசியலிசம் எல்லாம் பார்க்க முடியும். ஒரு தமிழ்நாடுக்கு வந்து எல்லாம் கற்றுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு தடவை சொல்றேன், எல்லாருக்குமே நல்லா படிப்பு கிடைக்கட்டும், நல்லா உத்தியோகம் கிடைக்கட்டும், நல்லா சாந்தி இருக்கட்டும். அகாலமா வந்த வருஷங்கள், அகாலமா வந்த துஃபான்கள், அகாலமா வந்த அந்த அர்த்குவேக்ஸ் எல்லாமே நல்லதாகட்டும், சாந்தி ஆகட்டும், இந்த உலகம் எல்லாம் சாந்தி ஆகட்டும். இந்த புத்தாண்டு சமயத்திலே எல்லாருக்குமே நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா யூனிவர்சல் தெய்வம், நீ தத்தா நினைச்சுக்கோ, ராமா நினைச்சுக்கோ, ஏதோ நினைச்சுக்கோ, பஞ்சபூதம் நினைச்சுக்கோ, வாயு நினைச்சுக்கோ, அக்னி நினைச்சுக்கோ, பஞ்சபூதம் பஞ்சபூதம் தான் எனக்கு தெய்வம். காத்து இல்லாம இல்லை நாம் இருக்க முடியாது, விளக்கு இல்லாம நாம் இருக்க முடியாது, சூரியன் இல்லாம நான் இருக்க முடியாது. அதான் பஞ்சபூதங்கள் தான் எனக்கு தெய்வம். We give respect in பஞ்சபூதம். அதான் பேர்கள் வச்சிருக்கு. அந்த பஞ்சபூத்துக்கு தான் ராமா வைக்கிறேன் என்ன, ஏன்னா அதுக்குள்ள என்ன தோஷம் இருக்கு? நல்ல பேர் பகவான் அப்படி வைக்கிறேன், பரமாத்மா அப்படி வைக்கிறேன், அம்மா அனு வைக்கிறேன். இங்கே இருக்கிறது கோயில்கள், இங்கே இருக்கிறது ஆன்மீகமான சம்பத்து, கிரேட்னஸ் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி எங்கேயுமே இல்லை. அதுக்கு சந்தோஷம் தானா? நீங்க எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர். இந்த நாட்டில் நீங்க எல்லாம் பிறந்திருக்கு. உங்களுக்கு எல்லாம் பகவான் அந்த எது வேணுமோ அது. இந்த பன்சாரம் ஒரு கடை மாதிரியா, பஜார் மாதிரியா, என்ன ஒரே சென்டருக்கு எல்லாம் கிடைக்கும். ஒரு தடவை அந்த கடைக்கு போனா எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வந்தா எல்லா சீசனும் கிடைக்கும். எல்லா விதமான எது வேணுமோ பகவான் வேண்டியது இல்லை இல்லையா? எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர் அப்படி இங்கிலீஷ்ல கூட நான் சொல்றேன். எல்லாம் நீங்க எல்லாம் பெரிய கதைகள் எல்லாம் சொன்னார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. எத்தனை சின்ன சின்ன சேவையில் கூட இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மட்டும் நினைச்சுக்கோங்க, இவங்களுக்கு யாருக்கும் சம்பளம் இல்லை, வாலண்டியர்ஸ். இவங்க எல்லாம் வாலண்டியர்ஸ். யாரு அங்கே கிச்சனுக்குள்ளே சேவை பண்ண volunteers, pooja volunteers, medical volunteers, எல்லாம் வாலண்டியர்ஸ் தான். ஏன் என்ன என் மேல இருந்த அன்பு அவர் கொடுத்தது, என்ன அன்பு தான் நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அவர் கூட ஒண்ணுமே நான் ஆன்மீகமான ஒண்ணுமே பேசவில்லை. அவர் கேட்கவே நானும் பேசவில்லை. நான் கொடுத்தது அவருக்கு அன்பு தான். அந்த அன்புனாலே ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நடந்துருது. வீட்டுல எல்லாம் என்ன நடக்கும் நடந்திருக்கு. எத்தனை கஷ்டம் வந்தா ஒரு நம்பிக்கை, சாமிஜி அப்படி. அது என்ன எனர்ஜி இருக்கோ தெரியுது. அது மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னா I can't, நான் எனக்கு தெரியாது எனக்கு. நாளைக்கு நீங்க எல்லாம் வாங்கோ, ராகசாகரம் நீங்க பாடுங்கோ. நேற்றுக்கெல்லாம் ஒரு 20-25,000 பேர் ஹனுமான் சாலிசா நாங்கள் பண்ணோம், விஜயவாடாலி பண்ணோம் நேற்றுக்கு ராத்திரி. என்ன பெரிய மழை, சுத்து மழை தான், எங்கே பார்த்தா மழை தான், அங்கே மட்டும் மழை இல்லை.
அதே ரொம்ப ஆச்சரியம் எல்லாருக்குமே. அவ்வளோ காத்து. ஹனுமார் காத்துன்னு சொன்னா ரொம்ப இஷ்டம்தான். அவ்வளோ காத்து வந்தது. ஒண்ணுமே அங்கே ஏரியாவில் ஒண்ணுமே ஆகலை. அந்த 15-20,000 பேருக்கு மட்டும்தான். சர்க்கிள் தாட்டி கொஞ்சம் வந்துவோம், மழை மழை மழை. ஸோ இது ஒரு நம்பிக்கை. இது ஒன்று யாரோ மிரக்கல் பண்ணது, ஒரு மெஸ்மரிசம் பண்ணது, நடந்தது. இது நடந்தது, நேற்றுக்கு ராத்திரி நடந்தது. நீங்க டிவி பாருங்க, தெரியும் உங்களுக்கு என்ன காத்தது. அந்தந்த காத்து எப்படி இருக்குன்னு சொன்னா டஸ்ட்டு எங்கேருந்து வந்தோ தெரியல, டஸ்ட்டு. ஸோ அதுதான் நம்பிக்கை நமக்கு. அந்த மாதிரியில இவங்களெல்லாம் பார்த்துருக்கு. ஸோ எனக்கு பின்னே வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாம் இன்னொரு தடவை உங்களுக்கு எல்லாம் thanks சொல்கிறேன். இந்த ப்ரோக்ராம் நீங்கள்லாம் வந்திருக்கு. நான் நினச்சேன் 2 பேரும் மட்டும்தான் வந்திருக்குன்னு நினச்சேன். பார்த்தா நீங்கள் எல்லாம் பந்துகள், ஹாப்பி. இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான், நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான். அப்படி உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் வீட்டில் இருந்த எல்லாருக்குமே இன்னொரு தடவை புத்தாண்டுகள், ஆண்டுகள், புத்தாண்டுகள் இப்படி சொல்லிட்டு ஹாப்பி நியூ இயர். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா. ஏன்னா நம்ம குருதேவர் தான் நமக்கு முக்கியம், தத்தாத்திரேயர். அதுக்கு தான் ஜெய் குருதத்தா சொல்றேன். சண்டை இல்லையே, சிவபெருமானும் விஷ்ணு பெருமான் அப்படி சண்டை இல்லை. அதான் நம்ம நியூட்ரல் தெய்வம் தான் நமக்கு, நியூட்ரல் தெய்வம் நமக்கு. அந்த நியூட்ரல் தெய்வம் எது நாங்க நமக்கு தத்தாத்திரேயர் தான் வச்சுட்டு இருக்கு. ஜெய் குருதத்தா.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.